என் செல்ல குழந்தையே, இன்றிரவே இந்த வராகி வாக்கு உன் கண்ணில் படும். நிச்சயமாக என் பிள்ளை, நீ என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. அதை யார் செய்ய போகின்றார், எதற்காக செய்ய போகின்றார் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற உன் தாயானவள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகமாக வாழ்க்கையில் இருந்ததனால் சில விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். சில விஷயங்கள் உனக்குள் இருந்து மிகுந்த மனக்குழப்பத்தை தந்து கொண்டே இருந்தது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர முடியாமல் தவித்து நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உனக்கான நன்மைகளை நான் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி நடக்கும் என்று நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் இனி எண்ணிக்கொண்டு நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்கின்ற நேரம் உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். என் குழந்தையே, பல ஜென்மங்களாக நீ செய்த புண்ணியத்தினால்தான் இந்த பிறவியில் மனிதனாக பிறந்திருக்கிறாய். இப்பிறவியில் நீ செய்கின்ற பல புண்ணியங்கள் இந்த வராகி என்னை வந்து நீ சரணடைவதற்கு உனக்கு மிகப்பெரிய வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. முடிந்து போன விஷயங்களை எல்லாம் கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட மிகப்பெரிய சவாலாக ஏற்றுக்கொள். இப்படி மட்டும் நீ நினைத்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே இனிப்பாக இருக்கும். வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கைதான் இங்கு ஒவ்வொருவருக்கும் சிறப்பான சந்தோஷத்தை கொடுக்கும். ஏனென்றால் வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற ஒரு விஷயம். மனநிறைவு என்பது உனக்கு நீயே தருகின்ற ஒரு விஷயம். உண்மையும் நேர்மையும் தான் இப்பொழுதிருக்கின்ற மனிதர்களுக்கு அழியாத ஒரு சொத்து.
யாரிடமும் நடித்தோ அல்லது ஏமாற்றுகின்ற எண்ணத்தோடோ ஒருபோதும் பழகி கொண்டிருக்காதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக நேர்மையோடு நாம் பழக வேண்டும். இந்த இரண்டினுடைய மகத்துவமும் காலம் செல்ல செல்லத்தான் புரியும். நீ வேண்டாம் என எண்ணினாலும் இந்த துன்பங்கள் எதுவும் உனக்கு வராமல் இருக்கப் போவது கிடையாது. நீ வேண்டும் என்று சொன்னாலும் உனக்கு சந்தோஷம் எளிதில் கிடைக்கப் போவது கிடையாது. அதனால் இன்பங்களும் துன்பங்களும் உனக்கானவை. அது எப்பொழுதும் உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இவை உன்னை தாண்டி செல்லாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுது நீ இந்த வாழ்க்கையில் வீழப்போகிறாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீ இந்த வராகியினுடைய பிள்ளை அல்லவா? நிச்சயமாக அவர்கள் முன்னிலையில் நான் உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். வீழ்ந்து விடாமல் உன்னை தலை நிமிர நான் செய்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை விரைவில் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. அதனால் நீ கவலைப்படாதே. உன் வாழ்வில் நீ செய்ய நினைத்தது எதுவும் உனக்கு தடைபடாது. உன் தாயானவள் நானே உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி வைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எதை நினைத்தும் என் பிள்ளை கலங்காதே. சோதனைகள் இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருந்தால் சுகம் உனக்கு மிக பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். என் குழந்தையே, ஆனால் ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் எதுவும் நிரந்தரமில்லை என்பது எப்பொழுதும் நீ மறந்து விடாதே. உன்னை தனித்து விடும் பொழுதெல்லாம் நீ உடைந்து போய் விடாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து உனக்கான உதவிகளை நான் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த பூமி எல்லோருக்குமே வாடகை வீடுதான். எல்லோரும் ஒரு நாள் இந்த வீட்டை காலி செய்துதான் ஆக வேண்டும். உன் மீது வீசப்படுகின்ற கற்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக பொறுக்கிவை. திருப்பி வீசுவதற்கு உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, விதி என்று சொல்லி எதையும் விட்டுவிடாமல் தெய்வத்திடம் தொடர்ந்து நீ முறையிடும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. விதி விலக்கு என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? நிச்சயமாக தெய்வத்தின் திருவடிப்பட்டு உன் தலையெழுத்து மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நிலையானது என்று இங்கு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அன்பிற்காக ஏங்குபவர்கள் இதயத்தில் சுயநலம் என்ற ஒன்று இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. தெய்வம் இவர்களை தொடர்ந்து வரும் என்று பல முறை நான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அதனால் அன்பு என்ற ஒன்றை உண்மையாக உன்னால் கொடுக்க முடிந்தால் நிச்சயமாக தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கான நேரம் எப்பொழுது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் எனும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையுமே உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எல்லா நிலையிலும் நீ எதற்கும் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சூழ்நிலைகளைக் கண்டு ஒருபோதும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் நடத்தும் பொழுது இதையெல்லாம் நீ தெளிவில் கொண்டாயானால் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கு புரிகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு நிலையை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். எதையுமே அவ்வளவு எளிதில் நீ விட்டு விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் சர்வசாதாரணமாக நினைத்து என் பிள்ளை நீ கடந்து விடாதே. உனக்காக நான் வரும் வரை இனி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே நிச்சயமான நிறைவான மாற்றங்களை உனக்கு தந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் நீ அத்தனையையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நாளைய விடியலில் உனக்கான மிகப்பெரிய உதவியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போவது இந்த வராகி என்னால் மட்டுமே. நான் நாளைய தினம் உன் இல்லம் தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நடத்தி தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, எதுவானாலும் சரி, நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, நீ நினைத்தால் இங்கு கிடைக்காதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேற இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுக்க எப்பொழுதும் நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்கலாம். உனக்காக நான் அத்தனை உண்மைகளையும் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தருவது என்றும் எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள மறக்காதே. எந்த இடத்திலும் எதையுமே நாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ துன்பப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கான நல்ல விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். எந்த நிலையிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொள். தாயின் அன்பினால் நீ நினைத்த வாழ்க்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற அன்பினால் நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் நாம் உனக்கானதாக மாற்றிவிட வேண்டிய நேரம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நம்பிக்கை கொண்டு நீ வேண்டும் என்று சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் நிறைவாக நடத்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் எப்பொழுதும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, எதுவரையிலும் நீ இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கானது என்று நினைத்து உனக்கானது என்று எண்ணி நீ சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உன்னுடையதாகவும் உனக்கானதாகவும் நிறைவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. சரியானதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்திவிட்டது. இனிமேலும் என் குழந்தை, நீ எந்த இடத்திலும் நின்று மற்றவர்கள் முன்னிலையில் வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. மீண்டும் மீண்டும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றிருக்கின்றதோ அதை நிச்சயமாக நான் ஒருபொழுதும் மறுக்காமல் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி நடப்பது ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல்கள் கிடைத்துவிடும் அல்லவா? தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பது போல இனி எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டிய வெற்றியை விட்டுவிட மாட்டாய். உனக்கு ஆறுதல் சொல்லவோ அல்லது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவோ யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தும். என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனி உனக்கான நம்பிக்கை எப்பொழுதும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு என்ன வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அவையெல்லாம் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் இரு. நான் இருக்கும் வரை உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.